அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு ஒரு ஜோதிட பதிவுகள் வந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். அந்த அமைப்பில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாழ்க்கையில் நமக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நம்ம பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம், இதுக்கு எந்த தெய்வங்களை கும்பிட்டா சார் நாங்கள் பொருளாதாரத்தில் மீண்டும் முன்னேறி வருவோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. குறைந்த பேர், நான் ரொம்பலாம் இது பண்ணல, ஒரு 20-30 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. சார் இது பற்றி உங்களுடைய மேடை பேச்சுலையுமே உங்களுடைய யூடியூப் சேனல்லையுமே இதை பற்றி எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் வரலையே, நீங்கள் அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதன் அடிப்படையில் இப்போ வந்து நான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு எந்த அதிர்ஷ்டமான தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய புகழ், பெயர், புகழ், பாக்கியம், அதிகப்படியான வருமானம் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து எல்லாரும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தோடைய அதிர்ஷ்ட தெய்வம் சரஸ்வதி தேவி, ஸ்ரீ சரஸ்வதி தேவி. பரணிக்கு வந்து அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ துர்கா தேவி. ஓகேங்களா? கார்த்திகைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமானுடைய தெய்வம் ஸ்ரீ முருகனை வந்து கும்பிடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோகிணி உங்களுக்கு நல்லாவே தெரியும், கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம், கிருஷ்ணரை வந்து கும்பிடணும். ஓகே, அதுக்கப்புறம் மிருகசீரிடம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், மிருகசீரிடம் நட்சத்திரம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மிருகசீரிடம் வந்து பார்த்திங்கன்னா சிவனையும் நடராஜரையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சிவன் நடராஜர் ரெண்டுமே ஒன்று தானே. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவாதிரை. இந்த திருவாதிரை வந்து பார்த்திங்கன்னா ராகவின் நட்சத்திரம். இந்த திருவாதிரையில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா யாரை கும்பிடணும் அப்படின்னா சிவனை கும்பிடணும், சிவபெருமானை கும்பிடணும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஸ்ரீ ராமபிரானை கும்பிடணும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபடணும். அதுக்கப்புறம் ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு படுக்கையாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதிசேஷனை வந்து கும்பிடணும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூரிய பகவானை கும்பிடணும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த ஸ்ரீ ஆண்டாள் அம்மையார் அவர்களை கும்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து மகாலட்சுமி அம்மாவை வந்து கும்பிடணும். அதுக்கப்புறம் அஸ்தத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ காயத்ரி தேவி அம்மாவை வந்து கும்பிடணும். அஸ்தத்துக்கு அப்புறம் சித்திரை நட்சத்திரமா, சித்திரையில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை வந்து வழிபடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவாதியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மமூர்த்தியை வந்து வழிபடணும். விசாகத்தில் பிறந்தவங்க வந்து நம்மளுடைய அறுபடை வீட்டில் இருக்கிற எந்த முருகப்பெருமானையும் வழிபடலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ லட்சுமி நாராயணரை வந்து வழிபடலாம்.
கேட்டையில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வராக பெருமாளை வந்து வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஸ்ரீ ஆஞ்சநேயர், நாமக்கல்ல இருக்கிறாரு, திருச்சி பெட்டவாத்தில் பக்கத்தில் தேவதானத்தில் இருக்கிறாரு. இந்த ஆஞ்சநேயரை வந்து நம்ம வந்து வழிபடலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து திருச்சி திருவானைக்கோவில் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தை போய் அங்கே இருக்கக்கூடிய மூலவரை கும்பிடலாம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை கும்பிடலாம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனந்த சயன பெருமாள்னு ஒரு பெருமாள் இருக்காங்க. இவங்க வந்து காஞ்சிபுரத்தில் இருப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது. அங்கே போய் கும்பிடலாம். அதாவது படுத்த கோலத்தில் இருக்கக்கூடிய எந்த பெருமாளாக இருந்தாலும் திருச்சி ஸ்ரீ அதாவது ரங்கநாதரையும் நம்ம வந்து குறிக்கலாம். அப்புறம் சதயம் வந்து பார்த்திங்கன்னா மிருத்தியுஞ்சேஸ்வரர் ஒரு கோயில் இருக்குது, ஒரு ஈஸ்வரன் இருக்கிறாரு, அவரை வந்து நீங்கள் கும்பிடலாம். பூரட்டாதியில் பிறந்த ஒரு ஸ்ரீ ஏகபாதர் அப்படிங்கிற ஒரு பெருமாளை கும்பிடலாம். உத்திரட்டாதியில் பிறந்தவங்க ஸ்ரீ மகா ஈஸ்வரர் அப்படிங்கிற ஒரு குலதெய்வ அந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம். ரேவதியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அரங்கநாதனை வந்து கும்பிடலாம். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச அந்த இஷ்ட தெய்வத்தை வந்து கும்பிட ஆரம்பித்தோம்னா நமக்கு வாழ்க்கையில் எல்லா அதிர்ஷ்டங்களும் நம்மளை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நீங்கள் கும்பிட்டீங்களா சார்? நீங்கள் தயவுசெய்து என்னை கேட்கலாம். என்னுடைய நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரமான எந்த